நேற்றைய தினம் நான் வெளியில அமர்ந்திருக்கிற, நான் வெளியில இருக்கைக்குள்ள பின்னுக்கு அவருடைய புக் செல்ஃப் வந்து எனக்கு பின்னுக்கு இருந்தது, சைடா இருந்தது. அப்ப நான் பார்த்துட்டு உண்மையா நினைச்சேன்னா, இந்த புத்தகங்களை கேட்போம், கேட்டு வடக்கு கிழக்குல இருக்கக்கூடிய முக்கியமான நூலகங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புத்தகங்களை இது மாவை சேனாதிராஜா அவர்கள் வாசித்தவை என்று அனுப்பி வைக்கணும் என்றது என்னுடைய விருப்பமாக இருந்தது. அவ்வளவு புத்தகங்கள் இருக்கு. ஆஹ் அவர் வந்து படிக்கிறதுக்கு இதுதான் ஆஹ் இந்த துறை மட்டும்தான் படிப்பேன் அப்படி என்று அவர் எல்லா புத்தகங்களையும் வாசிப்பார். நீங்கள் சமயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கதைக்கலாம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கதைக்கலாம், எல்லா மாதிரியான விடயங்களுமே அவரிடம் நீங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். அந்த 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 நிலைக்கு காரணம் அவருடைய பத்திரிகை வாசிக்கிற தன்மையும் அதிகம், அதே போன்று நூல்களை வாசிக்கிற தன்மையும் அதிகமாக இருக்கு. ஆஹ் நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து கொஞ்சம் விலகின பதில் தான் என்றாலும் நான் இதை சொல்றேன். ஆனா ஏன்னா இது நீங்களோட முதல் கேள்வியோட தொடர்பு. அவருடைய சகோதரி ஒருவர் சொன்னார், நாங்கள் எங்களோட அன்னையோட அன்னையண்டு முழுசா பதினாறு பதினேழு வயசுக்கு பிறகு புழங்கினதும் இல்லை, அன்னையை நாங்கள் பார்க்கறதும் இல்லை. எப்பயும் எங்களோட வீட்டுக்கு போலீசார் தேடி வந்து கொண்டே இருப்பினோம், புலனாய்வுத்துறை வந்து கொண்டே இருக்கும், இராணுவத்தினர் வந்து கொண்டே இருப்பார். சொல்றது ஒரு பெண் சகோதரி, அவருடைய மாவை சேனாதிராஜா ஐயாவுடைய சகோதரி சொல்றோம், அண்ணன் எல்லாம் படிக்கும், அண்ணன் எல்லாத்தையும் விட்டு குடும்பத்தை விட்டு எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போய் மண் மண் என்று முற்றாக நின்றது. கடைசி நேரத்துல இந்த மக்கள் ஐயாவை வெறுத்துட்டினமோன்ற மாதிரி ஒரு துணை பொருளை அதை பேசிக்கொண்டு இருந்தோம். இப்ப நான் சொன்ன விஷயம் என்னென்றால், மாவை சேனாதிராஜா என்கின்ற ஒரு அரசியல் தலைவன் மீது தமிழ் மக்களுக்கு வெறுப்பு இல்லை, கோபம் தான் இருந்தது.
ம்.
உரிமையோடு கோபித்துக் கொண்டார்கள்.
நிச்சயம்.
வெறுப்பு வெறுப்பு பேச்சுகள் இருக்கு, ஹேட் ஸ்பீச்சஸ் எங்கேயும் இருக்கு. இன்றைக்கு சமூக வலைத்தளங்களையும் மரணத்துக்கு பின்பதாக ஹேட் ஸ்பீச்சஸ் இல்லை, எங்களுக்கு வடிவா தெரியும். மற்றது நான் அண்மை காலத்துல பார்க்கிறேன், மிக முதிர்ச்சி அடைந்த, வயது ரீதியாக முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவர்கள் தங்களுக்கு அடுத்தபடியான தலைமைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்.
ம், ம்.
உங்களுக்கு தெரியுமா, மாவை சேனாதிராஜா ஐயா மாத்திரம்தான் அடுத்த கட்ட தலைமைகளை தயார்படுத்தி கொண்டிருந்தார். என்னை விட, அமுதனை விட, மகனை விட, நாங்கள வந்த தெரியுறா எங்களை விட அவர் அதிக அளவுல உச்சரித்த, நம்பிய, இந்த மக்களுக்கு நல்லது செய்வார் என்று நினைத்த, ஒரு நாளேனும் உச்சரிக்க தவறு தவறுனதே இல்லை.